நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு நபரை பற்றியோ அல்லது ஒரு நிறுவனத்தை பற்றியோ ஒரு சோசியல் மீடியாக்களில் எல்லா நபர்களும் வந்து போகக்கூடிய ஒரு சோசியல் மீடியாக்களில் ஒரு தகவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தகவல் வந்து பன்மையில் தான் இருக்கணுமே தவிர ஒருமையில் இருக்கக்கூடாது. நாம் ஒருத்தருக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசினால் மட்டும்தான் அந்த மரியாதை நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். ஒருமையில் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உண்டான மரியாதை கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு பேச வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக அங்கே பேசணும். நீங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு செயலுக்காக யாரிடம் பேசலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான எதுவுமே கிடைக்காது. அதனால் பேச வர்றதை கண்டிப்பாக தெளிவாக மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரியான ஒரு செயலோடு பேசுங்க. கண்டிப்பாக அது நம்மளுக்கு நன்மையை உண்டாக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கேப்சா வரல, வீடியோ வரல அப்படின்ற பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதை சரி பண்ணும் வகையில் நைட்டு 9 மணிக்கு ஒரு கேப்சா அடித்தாலே உங்களுக்கு உங்களுடைய சீலிங் அமௌண்ட் எவ்வளவோ அது ஃபுல்லாக வர மாதிரியான ஒரு சூழல் நேற்று பண்ணி விட்டுருந்தாங்க. நிறைய நபர்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் சில நபர்கள் அதை பார்க்காம கூட இருந்திருப்பீங்க. இன்றைக்கி காலையில் எம்டி சார் வந்து அதற்குண்டான அறிவிப்பை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் வரல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நேற்று அந்த செயலை செஞ்சிட்டாங்க. நிறுவனம் வந்து சொல்லக்கூடிய நிறுவனம் அல்ல, சொல்லாததையும் செய்யக்கூடிய நிறுவனம். அதை ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு உங்களுடைய சீலிங் அமௌண்ட் அது 5 ரூபாயிலிருந்து 1800 ரூபா எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு முடிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நிறைய நபர்கள் வந்து பார்க்காம இருப்பீங்க. நேற்றே ஓடலை, இன்றைக்கி இன்னும் பார்க்கலாமா இல்லை மதியம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய டவுன்லைன்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஒரு வீடியோ பார்த்தாலே உங்களுடைய மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளவோ அது உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். ஸோ எல்லா உறுப்பினர்களும் சந்தோஷம். அதே மாதிரி இந்த அப்டேஷன் அப்படின்னு வந்தால் சில நபர்கள் தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அதுக்காகவே இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போடுறேன். நேற்று ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சில ஒருமையில் பேசியிருந்தார். இன்னைக்கு உண்டான இன்றொரு தகவலில் கூட நான் சொன்னதுக்கு காரணம் அதுதான். அந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கு நம்ம எப்படி ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லும் போது அந்த மாதிரியான பர்சன் பற்றி வீடியோ நான் இதில் போடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த நபரை பற்றி நான் போடுறேன், என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எப்பயுமே myv3ads ஒரு அப்டேட்டுனா ஒரு நாள் ரெண்டு நாள் நீடிச்சாலும் அதுக்குண்டான சொல்யூஷனை கொடுப்பாங்க. இன்றைக்கி தேதிக்கு வரைக்கும் யாரெல்லாம் அப்டேட் ஆயிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும். நமது நிறுவனம் வீடியோ பார்த்து கேப்சா அடிக்கிற ஒரு செயல் திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி ஒரே வீடியோவில் ஃபுல் அமௌண்ட்டு கொடுக்குற நிறுவனம், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் வரவங்களுக்கு தான் இனிமேல் ஏதாச்சும் அப்டேட் வந்தால் ஒரு பயம் இருக்கும், என்னடா இது திடீர்னு வரலையே, நான் நேற்று தான் ஜாயின் பண்ணேன், என்னாச்சு ஏதாச்சுன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜாயின் பண்ணவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஓ பரவாயில்ல, நிறுவனம் நாம் செய்கிற செயலுக்கு சரியான ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதனால் யாரும் myv3adsல ஜாயின் பண்ணவங்க அப்டேட் ஆச்சு, வீடியோ வரல, கேப்சா வரலன்னா பயப்பட வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.